மேஷ ராசி செவ்வாயார் ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசிகளை இந்த மேச ராசி ஒண்ணு. 12 ராசிகள்லேயே முதன்மையானதாக வரக்கூடியது இந்த மேச ராசின்னு சொல்லலாம். இயல்பாகவே இந்த மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாரை விட முதன்மையாக இருக்கணுங்கிற ஒரு குணம் இருக்கும். தலைமை பண்பு அதிகமாக கொண்டவங்களா இருப்பாங்க. எந்த துறையில கொண்டு போய் விட்டாலுமே சரி, இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே அந்த இடங்கள்ல சிறந்து விளங்கக்கூடிய தன்மை கொண்டவங்கன்னு சொல்லலாம். வீரம் விவேகம் நிறைஞ்சவங்க இந்த ராசிக்காரங்க. பெரும்பாலுமே முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டாங்க. நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயத்தை செய்யணும்னு தொடங்கிட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டு அந்த செயலிருந்து பின்வாங்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு நிலையான தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி திறமை எந்த அளவுக்கு இருக்குதோ கோபமும் அந்த அளவுக்கு உண்டுன்னு சொல்லலாம். கோபப்பட்டாலுமே கோபப்படுற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கக்கூடிய தன்மை கொண்டவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. அதுலயுமே குடும்ப வாழ்க்கைன்னு வரப்ப தன்னுடைய வாழ்க்கை துணையை குழந்தைகளை நல்லபடியா பாத்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இந்த ராசிக்காரங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். உண்மையிலே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு வாழ்க்கை துணையை நீங்க கண்கலங்காம பாத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க பொருளாதார வளங்கிறது சிறப்பா இருக்குங்கிறதா உண்மை. அதே மாதிரி நீங்க பொறுத்த வரைக்குமே செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்குமே கந்தமிழ் முருகனுடைய அம்சமாக இருக்கக்கூடியவர். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானுடைய அம்சம். அதனால இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகளை முக்கியமானது முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வரதான். இயற்கையாகவே தைரியம் வீரம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உஷ்ண சம்பந்தப்பட்ட உடலை கொண்டவங்க. பல நல்ல பலனை அனுபவிக்கக்கூடிய யோகமும் இவங்க தான். பல நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்களும் இவங்க தான். ஆனா ஒண்ணு எதையுமே முன்னாடி பின்னாடி யோசிக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா அதை எந்த மாதிரியான தீயது நல்லது கொடுக்குங்கிறத அவங்க யோசிக்க மாட்டாங்க. டக்குன்னு எதுலையா இருந்தாலும் இறங்கிடுவாங்க. அதே மாதிரி மனசுல இருக்கிறது உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே கொட்டிடுவாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நடக்கணும், நன்மைகள்லாம் அதிகமா நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ஒரு சில வழிபாட்டு முறைகளை செஞ்சுட்டு வந்தா போதும், நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்களை ஒண்ணு, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிடுங்க. முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது கூடுதல் சிறப்பு. வாரம் வாரம் உங்களால் வழிபாடு செய்ய முடியலனாலுமே மாசத்துக்கு ஒரு செவ்வாய்க்கிழமையாவது முருகனுக்குரிய விசேஷ தினங்களில் வழிபாடு செய்யறது நல்லது. இந்த கிருத்திகை சஷ்டி தினங்களில் வழிபட்டு வந்தீங்கனாலும் நல்ல மாற்றம்தான். அதே மாதிரி இந்த கூட பிறந்தவங்க உங்களுடைய அக்கா தங்கை அண்ணன் தம்பி சகோதரர்களுக்கு உங்களால் முடிஞ்சதை தேவையான உதவி நீங்கள் செஞ்சுட்டு வரப்ப மேஷ ராசிக்கு பொறுத்த வரைக்குமே அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய அருளை பெற முடியுங்கிறதா உண்மை. அதனால தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய பாருங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு மற்றவங்ககிட்ட இருந்து உதவி கிடைக்கிறது சிரமம் தான். கடைசி வரைக்குமே உங்க உழைப்பு மட்டும்தான் கூட வரும். பெத்த பிள்ளைகளா இருக்கட்டும், சொந்த பந்தம் யாரா இருந்தாலுமே இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே கடைசி வரைக்கும் துணை வரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன் கையே தனக்கு உதவி உங்க உழைப்பு மட்டும்தான். அதனால நீங்க அதை எதிர்பார்க்கறது தவறு தான். ஆனா நீங்க முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு பெற்றவங்களுக்கு நீங்க நல்லது செஞ்சுட்டு இருப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த ரத்த தானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது நல்லது. அசைவ உணவு சாப்பிடக்கூடியவங்களா இருந்தால் எந்த காரணத்தை கொண்டு இந்த ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல அசைவ உணவு சாப்பிடாதீங்க. அதே மாதிரி பைரவரோட வாகனமா நாய்களுக்கு இந்த உணவு, பிஸ்கெட் மாதிரியான விஷயத்தை நீங்க கொடுத்துட்டு வர்றது பைரவரோட ஆசை கிடைக்கும். ரொம்ப முக்கியமா வருஷத்துக்கு ஒரு முறை நவகிரகங்கள்ல செவ்வாய் பகவானுக்குரிய தலமான வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போங்க. ஸ்ரீ வைத்தியநாதரையும் தையல் நாயக அம்மாளையும் ஒருங்கே நீங்க வழிபாடு செய்யறது மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமா அமைன்னு சொல்லலாம். மேலுமே இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா பல அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்ப சிறப்பான வாரம். ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்த சொந்த பந்தம் உறவுகள் எல்லாமே ஒன்று சேரும். நீங்க வேண்டவா வேண்டான்னு உதறிட்டு போன சொந்த பந்தம் எல்லாமே உங்களை தன்னால தேடி வரணும்னு சொல்லலாம். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கும். நிதி நிலைமை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருந்தாலுமே குடும்பத்தை நடத்துற அளவுக்காவது உங்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். செலவு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். ஏன்னா சுப காரியங்கள் அதிகமாக கடந்து கொள்ளக்கூடிய நேரம். வருமானம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரி கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ரொம்ப முக்கியமா மூன்றாம் நபர் பேச்சை கண்மூடித்தனமா இந்த நேரத்துல நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. பெரிய அளவுல எந்த முதலீடும் இந்த நேரம் செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. யாருக்காவது இந்த வயசானவங்களுக்கு உடல்நல சரியில்லாதவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல 2ஆம் இடம் பலம் அடைஞ்சிருக்கிறது. அங்க குரு அமர்ந்திருக்கிறது. சிறப்பான பணவரவு சிறப்பா இருக்கக்கூடிய நேரம். வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் சின்ன சின்ன செலவு இல்லாம இருக்காது. மற்றொரு கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்துல உச்சமடைகிறாரு. அவர் 6ஆம் இடத்தை பார்க்கறது இந்த நேரம் கடன் குறைய ஆரம்பிக்கும். ஓரளவு கடனை அடைச்சிடலாங்கிற ஒரு நிம்மதி ஏற்படும், ஒரு தெம்பு ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வேலை இந்த நேரம் சிறப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் தான். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வீடு மனை வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதை பத்தின சிந்தனை அதிகமா இருக்கும். எந்த காரியத்திலுமே தைரியத்தமா இறங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் குழப்பம் இருந்தா அனுபவஸ்தர்களோட ஆலோசனை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நீங்க தைரியமா கிளம்புறங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வேலை ரீதியாகவும் பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. 10ஆம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறதால பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. அதே மாதிரி கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னு பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல ராசிநாதன் வக்கர இயக்கத்தில் இருக்கிறதால சகோதர உறவு வகையில கொஞ்சம் பாதிப்பு தரும். அவங்க வழியில தேவையில்லாத செலவு ஏற்படலாம். கூட பிறந்தவங்களுடைய கருத்து வேறுபாடை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். அதே மாதிரி தொழில் கூட்டாளி விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கிறது நல்லது. கோபத்தை தவிர்க்க பாருங்க. வாகனங்களை ஓட்டும் போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வியாழக்கிழமான தவறாம தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறதும் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் இந்த நேரத்துல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னே சொல்லலாம். சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் போட்டி எல்லாமே சாமர்த்தியமா சமாளிப்பீங்க. பல சிக்கல்கள் ஆரம்பத்துல சந்திக்கிற மாதிரி இருந்தாலும் இறுதியில வெற்றி உங்களுக்கு தான். மனசுல எப்போதுமே ஒரே கருத்தை வச்சு செயலாற்ற பாருங்க. அடிக்கடி மனக்குழப்பங்கிறது வேண்டாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி ரொம்ப சாதகமா இருக்கிறதால நன்மை தரக்கூடிய நேரம் தான். வெளியூர் பயணம் எல்லாமே இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். வெளியூர் பயணம் நல்ல பலனை கொடுக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசாங்க வேலையில இருக்கக்கூடியவங்க அரசாங்கத்திலிருந்து கூட அனுகூலமான செய்தி கிடைக்கும். ரொம்ப நாளாவே பகை வார்த்தை பேச்சுவார்த்தை இருந்துட்டு வந்தவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்துல பேச்சுவார்த்தை மூலமே தீர்க்க போறீங்க. புதனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல சாதகமான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். வாக்கு சாதுரை சிறப்பா இருக்கிறதால எல்லாருமே வசப்படுத்த போறீங்க. உறவினர் மத்தியில் உங்க செல்வாக்கு அதிகரிக்கும். சுக்கிரனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே முயற்சி செஞ்சு பல நல்ல காரியங்களை நீங்க ஏற்படுத்த போறீங்கன்னு சொல்லலாம். எதிர்பாராத வகையில பண வரவு இந்த நேரம் உங்களுக்கு இருக்குது. பழைய கடனை அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நேரம். குடும்ப விஷயத்தை மட்டும் இந்த நேரத்துல மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. நிதானமான போக்கை கடைபிடிக்கிறது நல்லது. தொழில் விஷயமா சில நாட்கள் வெளியூர்ல தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது இந்த நேரத்துல வரலாம். மேலும் நட்சத்திர ரீதியா மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, கேது, சூரியன், சனி, புதன், சுக்கிரனை பொறுத்த வரைக்குமே இந்த 4 கிரகம் உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு விஷயங்களும் ஏற்பட்டிருந்த தடை நீங்க ஆரம்பிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இது யோகமான காலம். வேலை எல்லாமே திட்டமிட்ட மாதிரி நடக்கும். உடல்நிலையில இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியாகவும் ஏற்பட்டிருந்த சங்கடம் நீங்கும். முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த போட்டி விலகும். விவகாரம் பொறுத்த வரைக்குமே சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு. வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கக்கூடிய நேரம். வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய தகவல் வந்து சேரும். ஒரு சிலர் புதுசா வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த முயற்சி எல்லாமே சிறப்பா இருக்குது. கடன் கொடுத்த பணம் எல்லாமே திரும்ப வரக்கூடிய நேரம். செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். மொத்தத்துல மதிப்பு மரியாதை உயர்ந்து வரும். பொன் பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த நேரம் சூரியன் சாதகமா இருக்கிறதால அரசு வேலை வெற்றியாகும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி நிறைவேறும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பண வருமானம் எடுத்துக்கிட்டா வர வேண்டிய பணம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பால லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல சிறப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இனி வீட்டுல மங்கள காரியங்கள் செய்ய ஏற்பாடு செய்ய போறீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். பழைய கடன் அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமா குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க.
நிதானமான போக்கை கடைபிடிச்சிட்டு வந்தாலே நல்ல மாற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் வெளியூரில் தங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பில்லை. பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நீங்கள் சாதுரியமே பேசிட்டு வந்தாலே பகைங்கிறது எந்த இடத்துலையுமே ஏற்படாது. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். வாக்கு சாதுரியத்தால் எல்லாருமே வசப்படுத்தக்கூடிய காலமாக தான் இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி கூட ரொம்ப சாதகமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதால தாராளமாக நீங்கள் சுப காரியங்கள் நீங்கள் தன்னால் செய்யலாம். அது வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே உங்க குலதெய்வத்தோட பேரை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.